எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்பவே ஒரு சேடான நியூஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாலண்டியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 லட்சம் பேர் இருக்காங்க. அதில் ஒவ்வொருத்தருமே நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து நம்ம இருக்கிறோம். ஸோ ஒரு ஒருவரும் ஒரு ஒரு இடத்துல இருந்தாலும் நம்ம ஐடிகேன்ற ஒரு பெருமை வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. நம்ம கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். எந்த மாதிரி டவுட் இருந்தாலும் சரி, அதர் டிஸ்ட்ரிக் இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். ஸோ வந்து இதெல்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐடிகே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். நிறைய பேருக்கு வந்து நிறைய நம்ம தெரியாமல் இருந்தோம் ஒருத்தர் ஒருத்தர். இப்போ அதர் டிஸ்ட்ரிக்டில் நம்ம பேசுகிற அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக நம்ம வந்து இருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஐடிகே வந்து நம்மளை வந்து ரொம்பவே கனெக்ட் பண்ணி வச்சுருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒருத்தர் வந்து நம்ம வந்து ரொம்பவே மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ யாருன்னு பார்த்திங்கன்னா, அதாவது நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இருந்தாலும் நம்ம அதை பற்றி நம்ம பேசியே ஆகணும் இல்லையா? ஸோ வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் வந்து அவினாசியில் இருக்காங்க. ஸோ வந்து இதை சொல்லவே ரொம்பவே ஒரு கஷ்டமாக இருக்குது. இவங்க வந்து ஆதார் பணிக்கு வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ செலக்ட் ஆகிட்டு அவங்களுடைய பணிக்கு வந்து போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் வந்து இவங்க இறந்துருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான ஒரு செய்தியாக இருக்குது இந்த நியூஸ் நம்மளுக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதர் வாலண்டியர்ஸ்க்கு வந்து நான் சொல்ல விரும்புறது ஒன்றே ஒன்று தான். நம்ம வந்து வேலை செய்கிறோன்றது வந்து நம்மளுடைய ஃபேமிலிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு நிறைய காசு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே இருந்தாலும் நம்மளுடைய சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய பேர் வந்து அவசரத்தினால ஃபாஸ்ட்டாக போயிட்டு நம்மளுடைய கண்ட்ரோலை இழந்து இந்த மாதிரியான தவறுகள் வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பொறுமையாக போங்க. இப்போ சைடில் கார் வருதா பைக் வருதான்னு சொல்லிட்டு அதர் சைட்லேயும் பார்த்துட்டு நீங்கள் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி போகிறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஸோ அவசர அவசரமாக நம்ம போயிட்டு நம்ம கண்ட்ரோலை இழந்து இந்த மாதிரி விபத்துக்கள் நடக்கும் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து எத்தனை குழந்தைங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அந்த குழந்தைங்க அம்மாக்காக ஏங்குன்றது வந்து நினச்சி பார்த்தாலே ஒரு ரொம்பவே மன கஷ்டமாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த சிஸ்டருடைய ஆன்மா வந்து கண்டிப்பாக வந்து சாந்தி ஆயிடணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாங்க. எல்லாருமே வந்து அவங்களுக்காகவும் அவங்களுடைய குடும்பத்துக்காகவும் அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட கடவுளை நம்ம வேண்டிக்கோங்க. அவங்க குடும்பத்துக்கு ஒரு தெம்பும் ஒரு பலனும் அளித்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறி போக கடவுளை நம்ம வந்து வேண்டிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.